Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இந்தி கூட்டணி சார்பா வட மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லாம் செய்தி வெளியாச்சு. கொடைக்கானலுக்கு போயிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி பத்திரிகையிலேயே செய்தி வந்தது. உங்களுக்கு வேணாலும் கிளிப்பிங் தரேன். வட மாநிலங்களை சேர்ந்து ஸ்டாலின் பிரச்சாரம் செய்வார்னு வந்துச்சு. அதுக்கப்புறமா அவரு ஓய்வு பெறுவதற்காக, சுற்றுலா இல்லை, ஓய்வுக்காக மாலத்தீவு செல்வார்னு வந்த உடனே தேசிய நலன் கொண்ட தமிழர்கள் பலருமே அவருடைய ட்வீட்லயே போய் எப்படியா நீ மாலத்தீவு போலாம் அப்படின்னு கேட்ட உடனே சடனா பேக் அடிச்சு இப்ப கொடைக்கானல் போயிருக்காங்க. நேத்தைக்கு அவர் இங்க இருந்து ஸ்பெஷல் பிளைட்ல மதுரைக்கு போயிருக்காரு. ஏன் இவர் ஒரு இந்த பிளைட்ல போகாம இதற்காக ஸ்பெஷல் பிளைட்ல போனார்னு தெரியல. அதுக்கப்புறம் மதுரையிலிருந்து கொடைக்கானல் போகும் வழியில அந்த கொடைக்கானல் திரும்புற அந்த ஜங்ஷன்ல 2 மணி நேரம் மற்ற அனைத்து வெஹிக்கிள்களும் நிறுத்தப்பட்டன அப்படின்னு உங்களுக்கு தினமலரோ இல்ல நியூஸ் 18 நியூஸ்ல காட்டுறாங்க.
ஆமா.
இதெல்லாம் மக்களுக்கு பொதுமக்கள் இந்த வெயில்ல சொட்ட சொட்ட வெயில்ல அவர்கள் வண்டியில தவிக்கிறப்ப பஸ்லயும் கார்லயும் இவர் வந்து இப்படி போறதுங்கிறது நிச்சயமா வருத்தம் தருது. இன்னொன்னு, ஐயா நீங்க பிரச்சாரத்துக்கு யாரை கூப்பிடுவீங்க? நீங்க இவர்கள் போனால் ஓட்டு விழுந்தது, ஓட்டு விழுகும் அப்படின்னா இவர்களை கூட்டிட்டு போய் கேட்கலாம். இப்போ கேரளால திரு அண்ணாமலை வந்து பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்கன்னா அவர் பேசினா அங்க ஓட்டு வரும். அப்படி இருந்தா பரவாயில்ல. வேற நீங்க அதே போல கர்நாடகால பெங்களூர் சைட்ல இருக்கிற ஓரளவுக்கு பட்டியல் சமூக ஓட்டுகளை திருமா பெற்று தருவார்னு சொல்லிட்டு டி.கே. சிவகுமார் தன்னுடைய தம்பிக்காக திருமாவை கூப்பிட்டு பேசினார். அதுல ஒரு கொடுமை என்னன்னு பார்த்தால், திரு மேகதாது அணைக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் தமிழக அரசு உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, NOC கொடுத்தாச்சுன்னு சொல்லி அவர் ஒரு பேச்சுல பேசினார். இதை பற்றி எந்த ஒரு தமிழக ஊடகங்களும் பேசவே இல்லை. இது கூட இதுவாவது பொய் செய்தின்னு நாளைக்கு மறுத்துட்டு போயிடலாம். ஆனால் ஏன்னா அவர் ஒரு எலெக்ஷன் ஸ்பீச்ல தான் பேசினார். ஆனால் அங்க திருமாவளவன் போய் பெங்களூர்ல தமிழக விசிகா நாங்கள் எதிர்ப்போம், தமிழர் உரிமைக்கு போராடுவோம், ஆனால் கர்நாடகா விசிகா காவேரி அணை கட்டுறது தேவைக்கு ஆதரவு கொடுப்போம்னு அப்படியே அவரே பேசியிருக்கார். வேற அண்ணாமலை அவர்கள் நாங்கள் எதிர்ப்போம்னு அங்கேயும் போய் குரல் கொடுத்திருக்கார். சோ இந்தி கூட்டணிங்கிறது தமிழர் விரோத கூட்டணின்னு தெரியுது. இவர்கள் அங்கே போய் பேசினால், இன்னும் சொல்ல போனா 3 மாநில தேர்தல் நடந்துச்சு இல்லையா நமக்கு? 5 மாநில தேர்தல்ல முக்கியமான 3 பெரியது சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான். இதுல சத்தீஸ்கர்லயும் மத்திய பிரதேஷ்லயும் வந்து திருப்பி ஜெயிச்சிருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு தான் இருந்தது. ராஜஸ்தான் ஒண்ணுலதான் எப்பயுமே மாத்தி மாத்தி ஓட்டு விழுகும். அதனால இந்த முறை காங்கிரஸ் பாஜக வரலாம். மிச்ச ரெண்டுலயுமே காங்கிரசுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சப்ப சனாதனத்தை பற்றி கீழ்த்தரமாக திரு உதயநிதி ஸ்டாலின் பேசியதுனாலதான் அங்க தோத்து போனது அப்படின்னு மிக தெளிவா பத்திரிகை சொல்லிடுச்சு. கமல்நாத் இந்த பக்கமே வர வேண்டாம்னு சொல்லி இந்தி கூட்டணியே மத்திய பிரதேசம் நடக்கிறது கேன்சல் பண்ணிட்டார். இப்போ மிக தெளிவாக காங்கிரஸ்ல இருக்கிற அனைத்து முதலமைச்சர்களும் ராகுல் காந்தி ஒரு தடவை ரெண்டு தடவை ஏதாவது ஒரு தொகுதிக்கு வந்துட்டா போதும், ராகுல் காந்தி வந்து பேசிட்டு போனால், அதாவது பாஜக சார்பாக திரு மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ வந்தால் பாஜகவிற்கு ஓட்டு போடுங்கள்னு கேட்டுட்டு போறாங்க. ராகுல் காந்தி வந்து பிரச்சாரம் செய்தால் பாஜகவிற்கு தான் நாங்கள் ஓட்டு போடணும் மக்கள் உறுதியாயிடுறாங்க. அதனால அவரும் கூட வர வேண்டாம்னு சொல்றதாக ஒரு செய்தி சொல்லுது. அதை தாண்டி இவர்கள் போய் திமுக இருந்து போய் பிரச்சாரம் பண்ணா இவர்கள் சனாதனத்தை பற்றி பேசினது, வடக்கன்கள்னு பேசினது, கோமூத்ரா குடிப்பவர்கள்னு சொன்னது, இது எல்லா வீடியோக்களும் அங்க இருக்கு. இன்னைக்கு பிரச்சாரத்தில் 60% மக்கள் பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனவே இது பாதிக்கும் அப்படிங்கிறதுனால வர வேண்டும்.
அவங்க தான் இந்த பேச்ச வந்து தேர்தலுக்கு முன்னாடி தானே பேசினாங்க. இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல உதயநிதி அவர்களா இருக்கட்டும், மற்ற கட்சி தலைவர்கள் யாரும் இந்த இந்து மதம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கல இல்லையா?
இல்ல நீங்க சார், நீங்க சொல்லவே சொல்லாத விஷயத்தை தானே இவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. மோடி அவர்கள் 15 லட்சம் போடுவேன்னு சொன்னார்னு இன்னைக்கு வரைக்கும் போய் சொல்லி.
ஒரு படி முன்ன போயிட்டு ஆ ராசா அவர்கள் என்னுடைய மனைவியும் ராம பக்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருந்தாரு.
அது மாத்திரம் இல்ல, திருமாவளவன் தன்னுடைய வேட்புமனு தாக்கலுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு. கடைசியாக தேர்தல் நாள் அன்னைக்கும் அமைச்சர் பன்னீர்செல்வத்தை NKP செல்வத்தோட போய் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தார். அந்த வீடியோக்களே
தேர்தல் வெளியிட்டிருந்தார்.
அவர்களே பதிவிட்டாங்க. இல்ல மக்கள் வந்து முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா KKSSR அவர்கள் பேசிய செய்தி, நாங்கள் தேர்தல் வந்தால் விபூதி வைத்துக் கொண்டு ஏமாற்றி வைத்து விடுவோம், திருநூறு பூசிக்கொண்டு ஏமாற்றுவோம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு மக்கள் அப்படி அவ்வளவு எளிதாக ஏமாறுபவர்கள் இல்லை. இன்னொன்னு நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அதாவது எப்பயுமே போட்டி முதல் அணிக்கும் ரெண்டாவது அணிக்கும் தான். பாஜக சென்ற முறை வரை இரண்டாவது இடத்துல இல்லை. இந்த முறை 3ல் 2 பங்கு சீட்டுகள்ல இரண்டாம் இடம் வரப்போகிறார்கள். கிட்டத்தட்ட 20ல இருந்து 27 தொகுதி வரைக்கும், 23ல இருந்து 27 தொகுதியில பாஜக இரண்டாம் இடம் வரப்போகுது. 10ல இருந்து 12 தொகுதியில அதிமுக இரண்டாவது இடம் வரப்போகுது. 3 தொகுதியில திமுக மூன்றாம் இடம் வருங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. பார்க்கணும் சரியா? இப்போ நீங்க அங்க எல்லாம் நம்பர் 1 காங்கிரஸ், 1 பாஜக, 2 காங்கிரஸ். இப்போ அவர்களுக்கு இடையில இருக்கிற வாக்கு சதவீதம் 3% 4% தான். அதுல கொஞ்சம் இந்த பக்கம் ஆன்டி இன்கம்பன்சி இல்ல வேறு காரணங்கள், வேட்பாளர்களுக்கு எதிர்ப்பான சிந்தனை அப்படி இருந்தா இந்த சனாதன வெறுப்பு, வடக்கன்கள், கோமுத்ரா இந்த போன்ற பேச்சுகள் வாட்ஸ்அப் பேஸ்புக்ல போச்சுன்னா ட்விட்டர்ல போச்சுன்னா மிக நிச்சயமாக தாக்கல் வரும். அதனாலதான் அவங்க வேண்டாம்னு சொல்றாங்க. அதனால இவர்கள் பேச்சு என்னைக்கு பேசினாலும் இன்னைக்கு பேஸ்புக் ட்விட்டர்ல அந்த பழைய வீடியோ எடுத்து இன்னைக்கு திருப்பி அனுப்ப முடியும். இன்னும் அவர்கள் அதுக்கு கோமுத்ரா ஒன்றை தவிர மீதத்துக்கு மன்னிப்பு கேட்கலை. வடக்கன்கள்னு பேசணும், வடக்கன்கள் இங்கு வந்து கக்கூஸ் கழுவுறான்னு சொல்லி ஸ்டாலினுடைய உறவினரான மாறன் தயாநிதி மாறன் பேசினோம். இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் மன்னிப்பு கேட்கல. ஸ்டாலினும் இந்துக்கள்
இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல பேசின ஒரு பேச்சு தான் வந்து இப்போ பாஜக வந்து மத அரசியலை கையில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் இப்போ தேர்தல் பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா அவர்கள் அதை பேச பேச அது இன்னும் கன்சாலிடேஷன் தான் ஆகும். அந்த நீங்க சொல்ற அந்த பன்ஸ்வாரா பேச்சுல அவர் முஸ்லிம்னே கூறவே இல்லை. அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி தெலுங்கானாவில் திரு ராகுல் காந்தி பேசினதுல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இந்திய மக்களையும் ஸ்கேன் செய்வோம், இது ஜாதிவாரி சோசியல் எக்கனாமிக் சென்சஸ் அப்படின்னு எடுக்கிறப்ப எல்லோரிடமும் இருக்கிற சொத்துக்கள் கணக்கெடுத்து அவை பிரித்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரிச்சு தரதுன்னா என்ன அப்படின்னு அவர்கள் ஏற்கனவே சொன்னதை எடுத்து திரு முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் தேசிய வளர்ச்சி கவுன்சில் மீட்டிங்ல சொன்னதை சொல்லி திரு மோடி அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, முந்தைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்கள் கூறியது இது, நாட்டின் வளங்களை நாங்கள் பிரித்து கொடுப்பதில் மைனாரிட்டிஸ், அதிலும் மைனாரிட்டிகள் என்றால் குறிப்பாக முஸ்லிம்ஸ் அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்கார். திரு மோடி அவர்கள் அதுல சொல்லவே இல்லை. அவர் சொன்னது மைனாரிட்டிஸ் மற்றும் அதிக குழந்தை பெறுபவர்கள் அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு நீங்க போய் கூகுள்ல போய் தேடினா
இந்துக்களுடைய ரிசர்வேஷன் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கிறார்.
அடுத்த பேச்சு அதுக்கு வந்துடுறேன், அதுக்கு வந்துடுறேன். இதுல வந்து அவர் சொன்னதுல உங்களுக்கு வந்து அதிக குழந்தை பெறுபவர்கள் வச்சுக்கோங்க, ரோஹிங்கியாஸ் கெட் மோர் சில்ட்ரன் கூகுள்ல போய் தேடினீங்கன்னா 8 லட்சம் பேர் கொண்ட அகதிகள் முகாம்ல தினமும் 60 குழந்தைகள் பிறக்கிறதுன்னு பங்களாதேஷ்ல இருந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. நான் இந்தியா கூட வேண்டாம், பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கு. அவர்கள் முஸ்லிம் நாடுதான். எனவே அது வெளிநாட்டுல இருந்து வந்து இன்னைக்கு தேதியில திருப்பூர்லையும் ஈரோடு போன்ற இடங்கள்ல தொழில் செய்பவர்கள் 5ல இருந்து 6 லட்சம் பேரு பங்களாதேஷிஸ் அல்ல ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ்ங்கிறாங்க. வேலூர்ல உத்தரப்பிரதேசத்திலிருந்து உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு அணி ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் வந்து பங்களாதேஷை சேர்ந்தவர்களுக்கு போலி பாஸ்போர்ட் போலி ஆதார் எடுத்து தரும் ஒரு கிங் குயின் கபிலுதீன் அவர்கள் என்பவரை கைது செய்து போன மாசம் கூட்டிட்டு போனாங்க. எனவே அது போன்ற அந்நியர்களை நாங்கள் திருப்பி அனுப்புவோன்றாங்க. உங்களுக்கு இதுக்கு அடுத்தது பார்த்தால் CAA citizens register எடுப்போம்னு சொன்னதுல இத பத்தி காங்கிரஸ் உடைய மேனிபெஸ்டோல நாங்க அதை கொண்டு வர மாட்டோம்னே சொல்லவே இல்லை. அதே போல ஒரே ரேங்க் ஒரே பென்ஷன், அப்ப ஒரே பென்ஷன் நியூ ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை சொல்லித்தான் ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க. இந்த முறை ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை பத்தி சொல்லவும் இல்லை. அதை பத்தி கேள்வி கேட்ட போது ப சிதம்பரம் நியூ பென்ஷன் ஸ்கீமே நல்லதுன்னு பல பேர் சொல்றாங்க, நாங்க கமிட்டி போட்டு அதுக்கப்புறம் தான் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. கமிட்டி போடுவோம்னு சொன்னா வராதுன்னு அர்த்தம். இதுவரை சென்ற தேர்தல்கள் அவர்கள் எதை சொல்லி ஜெயிச்சாங்களோ அதை அவர்கள் இப்பொழுது விட்டுட்டாங்க. இப்ப அடுத்ததாக இடஒதுக்கீடு. இப்போ இடஒதுக்கீடுங்கிறது இந்து மதத்தில் உள்ளவர்களில் பிற்படுத்தப்பட்டவர்கள் மற்றும் வந்து பட்டியல் ஜாதிகள், எஸ்சி ஜாதிகள்னு சொல்லி பட்டியலில் உள்ளவர்கள், ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு அந்த பட்டியலில் உள்ள ஜாதிகள் அப்படிங்கிற பிரிவு இருக்கு. அவர்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷன். இதுல 50% தாண்டக்கூடாது அப்படிங்கிறது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் ஆந்திரால முஸ்லிம்ஸையும் ஒரு கமிட்டியை போட்டு, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி கமிட்டியை போட்டு அவர்களை ஹிந்து பிசி பிரிவுல கொண்டு வந்துட்டாங்க. இப்ப 27% பிசிக்குன்னு சொன்னீங்கன்னா அதுல இப்ப கேட்டகிரி ஈன்னு சொல்லி கர்நாடகத்துல அனைத்து முஸ்லிம்களையும் அந்த பட்டியலில் போட்டாங்க. சரி, முஸ்லிம்களிலும் பல்வேறு ஜாதிகள் உள்ளது. உதாரணமாக லப்பை, மரக்காயர், அஷ்ரப், இந்த மாதிரி பிரிவுகள் இருக்கு. இதுல லப்பை மட்டுமே வந்து உங்களுக்கு பெருமளவில் பிசில இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஜட்மெண்ட் என்ன பிசில சேருங்கன்னு போட்டப்ப கொடுத்த தீர்ப்பில் நீங்கள் முஸ்லிமாக மதம் மாறிய பொழுதே லப்பை பிரிவின் ஜமாத்துல போய் லப்பையாக மாறினால்தான் நீங்க பிசி வரும் இருக்கு. இப்ப அதை உடைக்கிறதுக்காக எல்லா பிரிவினரையும் இப்ப இவர்கள் மாத்துறாங்க. இப்படி மாத்தினால் இந்த 50% அதிகபட்ச 50% அது பிசி மற்ற இந்து பிசி மற்றும் எஸ்சிகளுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் சுட்டி காட்டியிருக்கார் மோடி அவர்கள். இப்போ இதை வந்து இன்னும் எளிதா புரியணும்னு சொன்னா தமிழகத்துல முஸ்லிம்களுக்கு மட்டும் தனியா 3% ரிசர்வேஷன் இருக்கு. அதே போல கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்தப்ப நாங்க ஏற்கனவே பிசி நாடார் பிசி வன்னியர்னு வாங்கிட்டு இருக்கிறது இனிமே போயிடும், அதனால எங்களுக்கு தனி ஒதுக்கீடு வேண்டாம், நாங்க மொத்தத்திலேயே அனுபவிச்சுக்கிறோம்னு சொல்லி தனி கிறிஸ்தவர்களுக்கான தனி இடஒதுக்கீடு வேண்டாம்னு கிறிஸ்தவர்கள் ஒதுங்கிட்டாங்க. அதனால இது வந்து மோடி அவர்கள் பேசியது மிகச் சரியான வாதம் தான். இப்ப கர்நாடகால இதை பண்ணியிருக்காங்க. இது வந்து மத அடிப்படையில், அதுவும் மோடி அவர்கள் என்ன சொன்னார்கள்னா, மத அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு தனியாக ஆந்திர பிரதேசம் கொண்டு 2004 இருந்து பல்வேறு முறை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்திருக்கு. முதலில் ஹைகோர்ட்டும் பிறகு உச்ச நீதிமன்றமும் இன்று வரை மத அடிப்படையில் தடை செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்துக்கள் தப்பி ரிசர்வேஷன் பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் கர்நாடகா அது வந்ததுக்கு அப்புறம் இந்துக்களுக்குரிய ரிசர்வேஷனை அதுல அவங்கள சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் சட்டத்தின்படி ஓட்டைகளில் சேர்க்கப்பட்டுள்ளது. தீவிரமான கண்காணிப்பு இருந்தால் நிச்சயமாக இவைகள் எல்லாம் உடையும். இன்னொன்னு, 50% இடஒதுக்கீட்டை நாங்கள் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்க சட்டம் நீங்க போட்டாலும் நம்ம இதை நீட் பத்தி பேசணும். கிட்டத்தட்ட 90,000 காணொலிகளுக்கு மேல மக்கள் பார்த்தார்கள். அதாவது ஒரு சட்ட திருத்தம் நீங்க பண்ணினால் லோக்சபால பாஸ் பண்றதுக்கு நீங்க மெஜாரிட்டி வரணும், பாஜகவுக்கு இருக்கு. ராஜ்யசபாவுல இன்னைக்கு தேதியில இன்னைக்கு வரைக்கும் 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு கூட இன்னும் மோடி அவர்களுக்கு பாஜகவிற்கு மெஜாரிட்டி இல்லை. பிஜு ஜனதா தள், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவோடு தான் பில் பாஸ் ஆகுது. சரி, ரெண்டு சபைகளும் பாஸ் பண்ணா கூட உச்ச நீதிமன்றம் அவற்றை நிராகரிக்க முடியும். உதாரணமாக தேர்தல் பத்திர வழக்குல ரெண்டு சபையும் பாஸ் பண்ணதை நிராகரிச்சிருக்காங்க. அதனால நீங்க நான் ஒரு சட்டம் கொண்டு வருவேன், நான் இதை மாத்துவேங்கிறதுலாம் நடக்காது. அடுத்தது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டா ஏற்கனவே 2011 காங்கிரஸ் ஆட்சி இருந்த போது நடத்தப்பட்டது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஆனால் அதை வெளியிட்டால் நமக்கு பல்வேறு ஜாதிகள் ஓட்டு போட மறுத்துடுவார்கள்னு சொல்லிட்டு அதை வெளியிட 14 வரைக்கும் அவங்க தான் ஆட்சி பண்ணாங்க, வெளியிடவே இல்லை. கர்நாடகால நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெளியில இடவே இல்லை. எனவே ஜாதிவாரி இன்னொன்னு, இன்னைக்கு இப்ப இருக்கிற காலேஜஸ் வேலை வாய்ப்புல 10% கூட அரசு வேலை வாய்ப்பு இல்லை. தனியார்ல உங்களுடைய ரிசர்வேஷன் எடுபடாது. திமுகவிற்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு கூட பிராமண பார்ப்பானத்தான் கூட்டிட்டு வர்றாரு அங்கிருந்து பாண்டேன்னு சொல்லிக்கிட்டு. எனவே உங்களுக்கு வேலை வேணும், வேலை வாய்ப்பு வேணும், உங்களுக்கு திறமையான ஆட்கள் வேணும் அப்படிங்கிறப்போ தனியார் யாரும் இதை அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதுல பயம் இல்லை. சரி, ஜாதிங்கிறது ஒன்று ஆண் பெண்ணுன்னு ரெண்டு பிறகு, இல்லாட்டி இருக்கிறவர்கள் இல்லாதவர்கள், இல்லாதவர்களை உயர்த்தணும். திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 25 கோடி மக்களை மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியிலிருந்து ஏழ்மையிலிருந்து உயர்த்தி உள்ளார் அப்படின்னு ஐநா சபை மற்றும் ஆக்ஸ்போர்ட் சேர்ந்து சொல்லியிருக்கு. 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கு. 14.75 கோடி மக்களுக்கு கேஸ் கனெக்ஷன் கொடுத்திருக்கு. ஆச்சா, 10 கோடிக்கும் அதிகமானவர்களுக்கு வீட்டுக்கு குழாய் மூலம் குடிநீர் கொடுத்திருக்கு. இது போன்ற செயல்பாடுகளால் அங்கே மக்களிடம் அவருக்கு ஆதரவு இருக்கு. நமக்கு எளிதா புரியணும்னா உத்தரப்பிரதேசத்துல சென்ற முறை பிரியங்கா காந்தி அவர்கள் தான் முன்னிலை பெற்று தானே பிரச்சாரம் செய்து 400 தொகுதிக்கும் அதிகமாக போட்டி போட்டு அவர்கள் வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா? கெஸ் பண்ண முடியுமா?
ஒரு 30.
2.33% 400 தொகுதியிலையும் போட்டி போட்டு. அதே போல ஆம் ஆத்மி கட்சியும் பெருவாரியாக போட்டியிட்டு எந்த தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கல. ஏன் தமிழ்நாட்டையே எடுத்துக்கங்க, இன்னைக்கு 39 தொகுதி இருக்கு. ரெண்டு கட்சி தான் 39 சீட்லயும் நிக்குதுங்க. எந்த கட்சின்னு உங்களால சொல்ல முடியுமா? 39 தொகுதியிலையும் ரெண்டு கட்சி தமிழகத்துல போட்டி போடுது. ஒன்று நாம் தமிழர், ரெண்டாவது பகுஜன் சமாஜ் கட்சி மாயாவதி. ரெண்டுமே டெபாசிட் வாங்காது ஒரு தொகுதியில கூட இல்ல. அதிகபட்சம் ஒரு தொகுதியில மன்னார்குடியில மாத்திரம் நாம் தமிழர் கட்சி வாங்கலாம். எனவே வேட்பாளர்களை நிறுத்துவதாலோ எதுனாலோ பயன் இருக்காது. தமிழகத்துல 39 சீட் இருக்குங்க. 2 கட்சி 39லயும் நின்னுச்சு. எந்த கட்சின்னு உங்களால சொல்ல முடியுமா?
புரியல.
திமுக 22 தொகுதியில நின்னுச்சு, பாஜக 19 தொகுதியில அவங்க நின்னாங்க, 4 பேர் தாமரையில நின்னாங்க, காங்கிரஸ் 10 தொகுதியில நின்னாங்க. ஆனால் தன்னுடைய அதிமுக 33 தொகுதியில நின்னாங்க. 2 கட்சி 39 தொகுதியிலையும் ஒரே சின்னத்துல நின்னாங்க. எந்த கட்சின்னு சொல்ல முடியுமா? நாம் தமிழர் இது அவங்க சின்னத்துல 39 தொகுதியிலையும் நின்னாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி, மாயாவதியுடைய கட்சி 39 சின்னத்திலேயே யானையில நின்றுருக்காங்க. அவங்க 1% கூட எடுக்க மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் 3ல இருந்து 5% ஓட்டு வாங்குவாங்க. மயிலாடுதுறையில 10% ஒட்டி வாங்குவாங்க. 6ல் 1 பங்கு ஓட்டு வாங்கினாதான் உங்களுக்கு இது ஜாமீன் கிடைக்கும். டெபாசிட் கட்டினது இது பண்ண முடியும். ஒரு தொகுதியில கூட நிக்க முடியாது. இந்த முறை காங்கிரஸ் மொத்தமாக 330 தொகுதியில தான் போட்டி போடுது. அதுல தெலுங்கானா ஆந்திரா மாத்திரம் 42 தொகுதி. அதுல ஆந்திரால 25 தொகுதியில ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க போறதில்லை. இது மாதிரி அவர்கள் பேருக்காக போட்டி போடுற தொகுதியெல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா ஒரு 60ல இருந்து 80% நிஜமான போட்டியும், இன்னொரு 80 தொகுதியில இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கான போட்டியும் இருக்கு. 40ல இருந்து 50 சீட்டு ஜெயிச்சா ஜாஸ்தி. அவர்கள் இந்த முறை தங்களை போட்டிக்கே தகுதிக்கே போட்டிக்குரிய தகுதியே கொள்ளல. மக்கள் அவர்கள் வருவாங்கன்னு தெரியல. குஜராத்ல, டெல்லியில இங்கெல்லாம் அவர்களுடைய கட்சி தலைவர்களே வெளியேறுகிறார்கள். மத்திய பிரதேசத்துல குஜராத்தை தொடர்ந்து நேற்றுக்கு மத்திய பிரதேஷ் இந்தூர்ல அவருடைய தொகுதி வேட்பாளரே வேட்புமனுவை தாக்கல் செய்யல.
வேட்பாளர்கள்
டெல்லியில கட்சி தலைவரே ரிசைன் பண்ணிட்டார். இது மும்பையில முக்கியமான தலைவர்கள் வெளியேறிட்டாங்க. இன்னொன்னு, மும்பையில 7 தொகுதியில அவர்கள் 3 இல்ல 4 தொகுதிகள் 2009 வரைக்கும் ஜெயிச்சாங்க. இந்த முறை சிவசேனா ஒரு தொகுதி கூட கொடுக்கலன்றாங்க. சோ மக்கள் கிட்ட இருந்து அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறுகிறார்கள். உங்களுக்கு இந்த நிலை போனால் தமிழகம் மாதிரி அவர்கள் தென் தமிழகத்துல ஒரு 3-4 தொகுதியில தான் அவர்களுடைய சுய செல்வாக்குல இருக்காங்க. மீதி கூட்டணி பலத்தாங்க இருக்காங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற தூத்துக்குடி இந்த தொகுதியை தாண்டி சுய செல்வாக்குல அவர்கள் இன்னைக்கு 10% கூட ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியுங்கிற நிலைமை இல்லை. இந்த நிலையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சரி, மாநில கட்சிகள் எடுத்துக்கிட்டா, மேற்கு வங்காளம் எடுத்துக்கிட்டா சென்ற முறை 42 தொகுதியில 19 தொகுதிகளில் பாஜக நின்றது, வென்றது. இந்த முறை 25ல இருந்து 30 சீட்டு ஜெயிக்க போகுது. சந்தேஷ்கலியில் நடந்த அராஜகமும் அதை தொடர்ந்து நேற்றைக்கு 26,000 டீச்சர்ஸ் லஞ்சம் வாங்கி ஜெயித்தார்கள். அவர்கள் அத்தனையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டு அவர்கள் வாங்கின சம்பளத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் தீர்ப்பு வந்திருக்கு. இது ரெண்டுமே அவர்களுக்கு பிஜேபியை 30 தாண்டி கூட போகுங்கிறாங்க. நான் கன்சர்வேட்டிவா 25ல இருந்து 28 சீட்டுகள் ஜெயிக்கும்னு சொல்றேன். இதனால் போன முறை 302 சீட்டு ஜெயிச்ச பாஜக இந்த முறை 330 சீட்டை தாண்டுது. திமுகவை யாரும் பிரச்சாரத்திற்கு அழைக்க போறதில்லை. தெலுங்கானா முதலமைச்சர் இது ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனம் பற்றிய உதயநிதி பேச்சிற்கு அவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லியிருக்கார். அப்ப அவர் இன்னொரு ஹெல்ப்பையும் பண்ணணும். அவருடைய உதயநிதியுடைய கீழ்த்தரமான சனாதன எதிர்ப்பு பேச்சை எதிர்த்து 2 பேர் ஆதரவு கொடுத்தாங்க. ஒண்ணு கார்த்தி சிதம்பரம், இன்னொன்னு திரு இவர், அதுக்கு பேர் என்ன, கர்நாடகாவின் அமைச்சராக உள்ள திரு கார்கேயுடைய, மல்லிகார்ஜுன் கார்கேயுடைய மகன். அவர்கள் 2 பேருக்கும் அவர் தண்டனை வாங்கி தரணும். இதை ரெண்டையும் செய்வாரா? இன்னொன்னு, தமிழகத்துல இதை பத்தி ஏன் யாரும் பேசல? இன்னும் ஒரு பாயிண்டையும் வச்சிடுறேன். இன்று வரை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசினதுக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. இதற்காகவே இது உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் இரண்டுமே அவருடைய பேச்சு தவறானது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் இன்று வரை எஃப்ஐஆர் போடலைங்கிறதுனால இது இதற்கு எதிர்த்தாப்புல அந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு ஒரு மனுவை யாராவது கோர்ட்லயும் இதுலயும் கவர்னர்ட்டையும் கொடுக்கணும்னு நான் இங்க வேண்டுகோள் வச்சுக்கிறேன்.